எஸ்ஐஆர் ஒன்று தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு ஒரு பெரிய பூகம்பம் கிளம்பிக்கிட்டு இருக்கு. இன்னைக்கு எல்லா இடத்திலும் பேசுறேன், எஸ்பெஷலி இங்க கோவை, திருப்பூர், ஈரோடுல அதை நான் பதிய வைக்கணும். ஏன்னா இங்கதான் வடநாட்டுல இருந்து நிறைய பேர் வந்து இங்க வேலைக்கு வந்திருக்கிறாங்க. அவர்களை எல்லாம் இங்க ஓட்டுரிமை கொடுத்து தமிழகத்தின் ஓட்டுரிமையை மாத்துவதாக ஒரு கருத்து இருப்பதாக சொல்றாங்க. அதனாலதான் இங்க எஸ்ஐஆர்னே ஒண்ணு வந்துச்சு. இன்னைக்கு அந்த பணி சுமையின் காரணமாக இன்னைக்கு ஒரு லேடி கூட கடி கடிதம் எழுதிச்சுட்டு இறந்து போயிருக்காங்க. ஏன்னா இது செக் பண்ணும் கவர்மெண்ட், உண்மையிலேயே அவங்களுக்கு பணி சுமையா வேற ஏதாவது நிர்பந்தம் இருக்கா என்பதை ஆராய்ந்து அவர்களுக்கு பாதுகாப்பு தர வேண்டியது மத்திய மாநில அரசுகளின் கடமை. இதுல மாற்று கருத்து தேமுதிக இல்ல. எஸ்ஐஆர் அப்படின்னா வட மாநிலத்திலிருந்து வர்றீங்களா, வாங்க, உங்க ஊர்ல வேலையில வாங்க, வேலை செய்யுங்க, சம்பளம் வாங்குங்க, உங்கள் வாழ்வியலை உறுதிப்படுத்திக்கங்க. ஆனால் ஓட்டுரிமை என்பது அவரவர்கள் பிறந்த மாநிலத்துல மட்டும்தான் இருக்கணும். தமிழ்நாட்டில தமிழர்களுக்கும் இங்க பல வருஷம் வாழ்கிறவங்களுக்கு தான் ஓட்டுரிமை தரணும். அதனால அதை வச்சு இங்க இருக்கிறவங்களை எல்லாம் ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து எத்தலாம், அந்த ஓட்டெல்லாம் திருடுறீங்களான்னு நினைச்சிங்க, மக்கள் புரட்சி வெடிக்கும். இது சாதாரண விஷயம் இல்லை. இந்த ஜனநாயக நாட்டில் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஓட்டுரிமை இருக்கு. ஒற்றை விரல் புரட்சி நம்ம சொல்றது அதனாலதான். காத்த திருடுனீங்க, மலைய திருடுனீங்க, மணலை திருடுனீங்க, கனிம வளத்தை திருடுனீங்க, ஒண்ணு விடாம எல்லாத்தையும் திருடுனீங்க. இப்ப மக்கள் ஓட்டுகளையும் திருடுறீங்கன்னா இதை விட கேவலம் என்ன இருக்கு? என்ன இருக்கு இதை விட ஒரு கேவலம்? இது வன்மையாக கண்டிக்க கூடியது. என்னைக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகம் இதை எதிர்க்கும். ஆனால் உண்மையில் எஸ்ஐஆர்னா என்ன என்பதை மக்களுக்கு தெளிவாக விளக்க வேண்டியது மத்திய அரசின் கடமை என்று சொல்றேன். அவங்க என்ன சொல்றாங்க, யாரெல்லாம் வந்து நம்ம ஊருக்கு சம்பந்தம் இல்லாதவங்க எல்லாம் வந்து இங்க இருக்காங்க, அவங்களை எல்லாம் கண்டுபிடிக்க, தீவிரவாதத்தை ஒழிக்க, இதுக்காக தான் நம்ம எஸ்ஐஆர் கொண்டு வரோம். என்ன கொண்டு வா, இந்த திட்டம் மக்கள் ஏற்றுக்கொண்டால் தான் அந்த ஒரு எந்த ஒரு திட்டமா இருந்தாலும் வெற்றி அடையும். மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் அந்த எந்த திட்டமா இருந்தாலும் ஃபெயிலியர் தான். அதனால மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க, எஸ்ஐஆர்னா என்ன, எதுக்காக இது வருது அப்படின்றது தெளிவுபடுத்த வேண்டியது இவங்க கடமைன்னு இந்த நேரத்துல சொல்றேன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.